நமஸ்காரம். சர்வகுருப்யோ நம. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம், அதாவது குரோதி வருஷம் ஆவணி மாதம் 2024 16/8/2024 இரவு 8:20க்கு பிறக்கக்கூடியது. பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கிறது. அந்த சுக்கிரன் நமக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறான். நான்காம் வீட்டில் சூரியன் புதனோடு சுக்கிரனும், ரிஷபத்தில் குரு செவ்வாயும், 11இல் ராகுவும், 10இல் சனியும், நமக்கு கன்னியில் கேதுவும் தனுசில் சந்திரனும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? ரிஷபராசி என்றாலே ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். சனி நிச்சயமாக கெடுக்க மாட்டான். ரிஷபராசிக்காரர்களுக்கு அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சனி கெடுக்க மாட்டான். சனி இருக்கக்கூடியது 10ஆம் வீடு. அந்த 10ஆம் வீடு 12, 11, 10, 10ஆம் வீடு மட்டுமல்ல, அவன் ஏழாம் பார்வையாக சூரியன் புதன் சுக்கிரனை பார்க்கிறான். சுக்கிரனும் ஏழாம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். என்னென்ன முயற்சிகள் அப்படின்னா, நிலம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், விவசாயம் நீர் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இசை கலைத்துறை சம்பந்தப்பட்ட முயற்சிகள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இதில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கு வெற்றி தரும். அப்போ ரியல் எஸ்டேட் நிச்சயமாக இந்த மாதம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக த்ரூ அவுட் தமிழ்நாடு நிச்சயமாக நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் ரொம்ப அருமையான தொழிலாகவும், அந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முதலாளி தொழிலாளிகள் அனைவரும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலும் இன்க்ளூடிங் சேர்ந்து நமக்கு லாபம் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சுக்கிரன், அதனால புதனோடு சேர்ந்த சுக்கிரன், சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன், சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால பரிமளிக்கக்கூடியதாக, ஆன்மீகமும் அரசியலும் ஓஹோ என்று இருக்கக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்திலும் அரசியலும் இருப்பவர்கள் மிக மிக ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன சங்கடங்கள் நமக்கு வர லாபஸ்தானத்தில், அதாவது 11இல் குருவினுடைய வீட்டில் ராகு இருக்கார். அந்த ராகு மூன்றாம் பறவையாக நம்முடைய வீட்டை ரிஷபத்தை பார்க்கறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். சார், எப்படிப்பட்ட சங்கடங்கள் வரலாம் அப்படின்னா, எதிர்பாராத சில சங்கடங்கள். அதாவது நாம் நினச்சிட்டு இருப்போம், இன்னைக்கு வந்து கையெழுத்து போட்டுடலாம், இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லா ப்ரிப்பரேஷனோட போவோம். ஆனால் அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண முடியாது. இந்த டீலை நாம் இன்றைக்கே முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைப்போம், முடிச்சுட்டு வர முடியாது. சரி, நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் ஒய்ஃபுக்கு இந்த மாதம், இந்த இன்னைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சின்னு போவோம். அது வேறு விதமாக நமக்கு முடிந்துவிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நாம் நினைத்த முடிவை தரக்கூடியதாக இருக்காது. அது தவிர லாபஸ்தானத்தில் தான் ராகு இருக்கார். அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன், அது குருவோடு சம்பந்தப்பட்ட ராகு, செவ்வாயோடு சம்பந்தப்பட்ட ராகு, மூன்றாம் பார்வையாக ராகு பார்க்கறதுனால திரை இசை கலைத்துறையில் இருப்பவர்கள் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். நான் முதல்ல அடிக்கடி சொல்லியிருக்கேன், அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும்னு. நாம் எடுக்கும் முயற்சிகள் கிட்டத்தட்ட 75 to 80% of முயற்சிகள் நமக்கு பலன் தரக்கூடிய முயற்சிகளாக அமைந்திருக்கும். அதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. மேன்மேலும் பிஸ்னஸ்காரர்களுக்கு எந்த மாதிரி பிஸ்னஸ், நான் 4-5 பிஸ்னஸ் சொல்லிட்டேன். சினிமா பிஸ்னஸ், அதாவது சின்ன திரை பெரிய திரை நல்லாயிருக்கும். பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி, அதாவது மாணவர்கள் நூலகம், இப்படிப்பட்ட பிஸ்னஸ் அதில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பிஸ்னஸையும் முதலாளி தொழிலாளிகளுக்கு நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ராகுவோடு சேர்ந்த குரு நம்மை வெளிநாடு செல்பவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் பாக்கியம் இருக்கிறது அப்படி அவர்கள் எடுத்துக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் அவர்களுக்கு பலன் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஆனால் முயற்சி எடுக்கணும், அப்பதான் பலன் தருவார். அதே மாதிரி நம்முடைய 7ஆம் வீட்டை குருவும் செவ்வாயும் செவ்வாயினுடைய வீட்டை பார்ப்பதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாக அமைந்திருக்கும். அந்த உறவு நமக்கு பிற்காலத்தில் இன்னொரு 8 மாதம் 10 மாதம் கழித்து ஒரு அழகான புத்திரபாகியம் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. நட்பு வட்டங்கள் நமக்கு நல்லதை தரக்கூடியதாக இருக்கும். நம்முடைய உறவினர்கள் சின்ன சின்ன உரசல்கள் இருந்து கொண்டே வரும். அந்த உரசல்களை தவிர்க்க முடியாது, ராகுவனுடைய பார்வை இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லை, சனியனுடைய பார்வை நம்முடைய 4ஆம் வீட்டுக்கு இருக்கு. சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். சந்திரன் 3ஆம் வீட்டுக்குரிய சந்திரன் நமக்கு அஷ்டமாதிபதியாக 8இல் இருக்கிறார், குருவினுடைய வீட்டில் இருக்கார். அதனால சின்ன சின்ன சங்கடங்கள் நமக்கு வரும். உறவினர்கள் மூலியமாக அந்த சங்கடங்களை நாம் தவிர்ப்பது நல்லது. யாராவது பார்த்தா கூட நம்ம மனசு கஷ்டப்பட்டு வாயால் வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். அதனால் வரக்கூடிய சங்கடங்கள் அதிகமாக இருக்கும். அதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. எந்த இடத்திற்கு போனாலுமே நாம் நம்முடைய தெய்வமான இஷ்ட தெய்வமான குலதெய்வமான அந்த தெய்வத்தை வணங்கி வந்தோமே ஆனால் நிச்சயமாக, அதுவும் வெளியில் ஊருக்கு வெளியில் நாம் போகிறோம் அப்படின்னா எல்லை தெய்வத்தை அம்மனை நாம் வணங்கி வந்து அதை அந்த அம்மனுக்கு நாம் ஒரு அபிஷேகமோ அல்லது ஒரு அர்ச்சனையோ செய்துவிட்டு கிளம்பி வந்தோமானால் அவை எல்லாம் நமக்கு சாத்தியக்கூறுகளாக நமக்கு பலன் தரக்கூடியவைகளாக அமைந்திருக்கின்றது. முக்கியமான சொல்லணும்னா ரீட்டைல், ஒரு இடத்துக்கு ஒரு இடம் சென்று விற்கக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த மாதம் மேன்மையும் நிறைய விளைச்சலும் தரக்கூடியதாக, அவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.